திராவிடம் அழிக்க பாகம் 14. கேரளாவில் உள்ளவர்கள் மலையாளிகள்அல்ல. கோவையின் மையப்பகுதி. அதிகாலை நேரம். Gandhi park to Gandhi park 7ஆம் நம்பர் பேருந்து திருப்பம். நம் கையில் செய்தித்தாளோடு ஏறினோம். நடத்துனரும் ஓட்டுநரும் இறங்கினர். இன்னும் 10 நிமிஷமாகும் வண்டி எடுக்க என்றார் நடத்துனர். இருக்கையில் அமர்ந்து செய்தித்தாளை விரித்தேன். எனக்கு அருகில் ஒரு பெரியவர் வந்து அமர்ந்தார். நான் செய்தித்தாளை திறந்தேன். விவசாயி சாவு, கடன் தொல்லையால் குடும்பமே விஷம் குடித்து தற்கொலை, லாக்கப் மரணம், தெருவோரம் அனாதை பிணம். அட, மேற்கொண்டு பேப்பரே படிக்க பிடிக்கவில்லை. அதற்குள் அருகிலிருந்த பெரியவர், ஏங்கன்னு கொஞ்சம் பேப்பர் கொடுக்குறியா என்று கேட்க அவரிடம் பேப்பரை கொடுத்துவிட்டு பேருந்தின் சன்னலோரம் திரும்பினோம். சிறிது நேரம் கழித்து எம்மிடம் பேப்பர் வாங்கியவர் செய்தி படிக்கும் வேகம் கண்டு அசந்து போனோம் நாம். பக்கத்துக்கு 10 வினாடிகள் அல்லது 15 வினாடிகள் தான். மிகவும் வேகமாய் படித்துவிட்டு அடுத்த பக்கம் புரட்டுகிறார். எமக்கு சந்தேகம், அவர் கண்களில் ஸ்கேனர் கிணர் வைத்திருக்கிறாரோ என்று. பேப்பரை மடித்து எம்மிடம் கொடுத்துவிட்டு, ஆ ஆ, இது நியூஸ் பேப்பரா இல்லை கருமாதி பத்திரிகையா என்றார். அப்போதுதான் தெரிந்தது அவர் பேப்பரை படிக்கவில்லை, எளவு செய்தியை எண்ணியிருக்கிறார் என்று. அவரே மேலும், இருக்கிற புடுங்கல் பத்தாம இவனுக வேற என்றார் மிகவும் அலுத்துக்கொண்டு. அதற்கு மேல் எமக்கு பொறுமை இல்லை. யாருங்கய்யா என்று கேட்டோம்.
அதாங்கண்ணு, இந்த கேரளாக்காரங்க தான். அது ஒன்றும் இல்லை கண்ணு, தமிழ்நாட்டு சனங்களை பார்த்தா எல்லாத்துக்கும் ரொம்ப எகத்தாள மயிராக போச்சு. முதல்ல கர்நாடகாக்காரன் தண்ணி தரமாட்டேன்னா சொட்டு வெள்ளம் தரிலெங்கில் தரில்ல அப்படின்னு இவன் சொல்கிறான். கொஞ்சம் சொல்ப நீர் பிடலாரிந்திர பிடலாரின்னு அவன் சொல்கிறான். ஏதோ ஆணையம் அமைச்சதுனால கொஞ்சம் மனசலகி ஒரு இத்தனை தண்ணி கொடுத்துட்ருக்குறான். ஏதோ ஒரு தலைவலி ஓஞ்சுதுன்னு பார்த்தா புதுசாக இந்த புடுங்காளி வேற தடுப்பணை கட்டணுமுங்கிறான். அதுக்குன்னு நம்ம சனங்களுக்கு மான ரோசமுங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் போச்சுதுவோ. அவரின் புலம்பல் நியாயமானதுதான். ஆமாம், தமிழகத்திற்கு பிரச்சனை வரும்போது மட்டும், அதுவும் தேர்தல் நெருங்குகிற காலமாயிருக்குமானால் ஓட்டுக்கட்சி அரசியல்வாதிகள் ஓலமிடுவது வழக்கம். இல்லையேல் வாயை இரண்டு கரம் கொண்டு மூடி அமர்ந்திருப்பர். சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். அந்த பெரியவரின் புலம்பல் நியாயமானதுதான். அவரின் மான ரோசம் பற்றிய கருத்து மனிதனுக்கு அழகு. அது சரி, அந்த பெரியவர் கேரள அரசின் மீது கொண்ட கோபம், ஓ அதுவா, தனது விரலே தன் கண்ணை குத்துகின்றதே என்கிற ரீதியில் வந்த கோபம்தான் அது. அம்மாதிரியான கோபம் பெரியவருக்கு மட்டுமல்ல, மேட்டுப்பாளையம், ஈரோடு, திருப்பூர், காரமடை என அங்கு வாழும் பவானி நீரை நம்பியுள்ள தமிழ் மக்கள் அனைவருக்கும் வருதல் நியாயமானதுதான்.
மலையரசி என இயற்கை விரும்பிகள் மிகவும் அன்போடு அழைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையையும் அங்கு உருவாகி, அதாவது நீலகிரியில் உருவாகி கேரள மாநிலம் அட்டப்பாடி, முக்காளி ஆகிய பகுதிகளில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு பாய்ந்தோடி மீண்டும் தமிழகத்திற்குள் பில்லூர் அணைக்கு வந்து சேர்கின்றது. பில்லூர் அணையிலிருந்து வெளியேறும் பவானி நதி நீரானது பவானிசாகர் அணையை அடைகிறது. பவானிசாகர் அணையிலிருந்து வெளியேறும் நீர் காவிரியில் கலக்கிறது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். நீர் உற்பத்தியாவதும் இறுதியாய் காவிரியில் கலப்பதும் காலங்காலமாய் நடப்பதுதான். ஆனால் நடக்கப் போவது அங்குதான் பிரச்சனையே.
வர வர பெயிண்ட் கம்பெனி விளம்பரம் போல் ஆகிவிட்டது தமிழனுடைய ஜீவாதார பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமே காலங்காலமாய் ஓடிக்கொண்டிருக்கும் நதியின் குறுக்கே தடுப்பணை கட்ட முயற்சிப்பதுதான்.
அப்படி தடுப்பணை கட்டி நீரை திசை திருப்பும் அளவுக்கு என்ன வறட்சி வந்துவிட்டது கேரளாவுக்குள்? ஏற்கனவே தமிழகம் பார்த்து ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு நதியை திசை திருப்பி மன்னார்காடு, குந்திப்புழா, நெல்லிப்புழா, காஞ்சிரப்புழா, தொப்பநாடு புழா, கரியம்புழா ஆகியவையோடு ஆறாவது நதியாய் ஓடும் அளவுக்கு என்ன வறட்சி? இதை மேலோட்டமாய் பார்த்தால் மினரல் வாட்டர் எடுக்கும் பிரச்சனை வெளியே தெரியாது. ஈரோட்டு கண்ணாடி போட்டு பார்த்தால்தான் தெரியும். கேரள மாநிலம் கொழிஞ்சாம்பாறையில் மினரல் வாட்டர் கம்பெனிக்கு தண்ணீர் எடுத்துக்கொண்டு உள்ளார்கள். அதனால் அங்குள்ள கிணறுகளில் தண்ணீர் வற்றிவிட்டது. அதனால் தான் மினரல் வாட்டர் கம்பெனிகள் இந்த பகுதியை தேடி வந்துள்ளனர். எந்த பகுதியை? பவானி நீர் உள்ள பகுதியை. ஆதிவாசி மக்களின் புண்ணிய நதி பவானி ஆறு. கிழக்கு நோக்கி பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கும் பவானி நதியை மேற்கு நோக்கி பாய்ந்து செல்லுமாறு திசை திருப்புவது இயற்கைக்கு விரோதமானது என்று ஆதிவாசி மக்கள் நினைக்கிறார்கள் என செங்கொடி இயக்கத்தோழர் சுகுமாரன் கூறுகிறார். உண்மையில் பிரச்சனைக்குரிய பகுதி மக்கள் மட்டுமல்ல, மற்ற அனைவரும் இம்மாதிரியான தடுப்பணை முயற்சியை விரும்பவில்லை என்பதுவே உண்மை. காரணம் தெரிந்தோ தெரியாமலோ நமக்கும் கேரளாவில் வாழும் மக்களுக்கும் பூர்வ சொந்தம் என்று ஒன்று உண்டு. அது எப்படி மன்னார்காடு விஷயத்தில் மழுங்கடிக்கப்படுகிறது? இந்தியாவை பொறுத்தவரை, குறிப்பாய் தென்னிந்தியாவை பொறுத்தவரை ஏதாவது ஒரு தேசிய இனத்திற்கு பிரச்சனை என்றால் அதற்கான காரணகர்த்தாக்கள் வேறு யாருமல்ல, பாசிஸ்டுகள் தான். இன்னும் தெளிவாய் சொல்லப்போனால் மகாகவி பாரதியின் பாணியில் சொன்னால் பேராசைக்கார பார்ப்பனர்கள் தான். இப்படி நாம் சொல்லும்போது அறிவுஜீவிகளுக்கு நம் மீது ஆத்திரம் பொத்துக்கொண்டு வரும். நல்லதுதான், வரவேற்கிறோம். சங்க காலத்தில் கேரளம் தமிழகத்தின் அங்கமாகவே இருந்தது. அது சேரநாடு என அழைக்கப்பட்டது.
அவ்வாறு அழைக்கப்பட்ட பூமியில் சமூக பழக்க வழக்கங்கள், மொழி,
சமுதாய அமைப்பு ஆகியவற்றால் இப்பகுதி வேறுபாடு கொண்டதாய் இருக்கவில்லை. சங்க காலத்திற்கு பின்புதான் இப்பகுதி தனக்கே உரித்தான தனித்தன்மையை வெளிப்படுத்தத் தொடங்கியது. இப்பகுதிக்கு ஆரியர்கள் வடக்கிலிருந்து குடியேறத் தொடங்கிய பின்புதான் பல மாற்றங்கள் ஏற்பட்டன. ஆரியர்களின் குடியேற்றம் கிபி 6ஆம் நூற்றாண்டு முதல் 8ஆம் நூற்றாண்டுகளில் ஏற்பட்டது. மேற்கூறிய விஷயம் நாம் ஏதோ கற்பனையாய் கூறிவிடவில்லை. அது முழுக்க முழுக்க வரலாற்று ஆய்வுதான்.
மிக முக்கியமாய் ஒரு விஷயத்தை நாம் நினைவில் வைப்பது நல்லது. எங்குமே ஆரியர்கள் நுழையும் வரை எவ்வகையான பிரச்சனையும் இல்லாதுதான் மக்கள் வாழ்ந்து வந்துள்ளதாக வரலாற்று சான்றுகள் நமக்கு உணர்த்துகின்றன. ஆரியர்களின் நுழைவை புராண வரலாறும் உறுதிப்படுத்துகிறது. நாம் இதை கற்பனையாய் சொல்லவில்லை. கிபி 12ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கன்னட குறிப்புகளில் இது உள்ளது. 10ஆம் நூற்றாண்டில் நம்பூதிரிகள் என்றழைக்கப்படும் பிராமணர்கள் வட இந்தியாவிலிருந்து திராவிட பகுதிக்கு புகுந்தமையால் தான் சாதி அமைப்பு முறையே உருவானது. ஆரியர்களின் நுழைவுக்கு பின்னர் தான் இடையர் குல தோன்றல்களாக விளங்கிய ஆய் மன்னர்கள் சத்திரியர்களாய் மாற்றப்பட்டனர். மிக முக்கியமாய் கவனிக்க வேண்டியது, 10ஆம் நூற்றாண்டில் கண்ணன், பொறையன், போலன், சேந்தன் போன்ற திராவிட பெயர்களே மன்னர் பெயர்களாக காணப்படுகின்றன. நம்பூதிரிகள் தயவை பெற்றவர்கள் சத்திரியர்களாக மாறி மருமக்கள் தாய முறையை பின்பற்றத் தொடங்கினர். இந்த சரித்திர பின்னணியில்தான் சேர நாடு கேரளமாகியது, மலையாள மொழியும் உருவாகியது. வரலாறு நமக்கு காட்டும் உண்மை இவ்வாறு இருக்கையில் இன்னும் ஒரு கருத்தும் நிலவுகிறது. அஃது கிறித்தவ ஆண்டு துவங்கிய காலத்தில் கேரளத்தில் வழங்கி வந்தது கொடுந்தமிழே என்றும், தமிழ் கிரந்தத்தை வைத்து வட்டெழுத்து முறையில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் அல்லது அதற்கு பின்னர் மலையாளம் உருவானது என்ற கருத்தும் நிலவுகிறது. இன்னும் கூர்ந்து கவனித்தோமேயானால் இளங்கோ அடிகள், குலசேகர ஆழ்வார் போன்றவர்கள் கேரள மண்ணில் தோன்றியவர்கள். மேலும் திருவாங்கூர் செங்கனூரில் தோன்றியவர்தான் விரால் மிண்டன் நாயனார். அவர் சைவ நாயன்மார்களில் ஒருவர். இன்னும் சொல்ல போனால் சுந்தரமூர்த்தி நாயனார் மலையாள அரசரின் நெருங்கிய நண்பர். இப்படியாய் வரலாற்று ஆய்வுகளும் இலக்கிய சான்றுகளும் நமக்கு அளிக்கும் மிக தெளிவான தீர்ப்பு,
இன்றைய தினம் கேரளத்தில் வாழும், அதுவும் மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டுள்ள மக்கள் அனைவரும் பழந்தமிழர்களே என்பதுவே. இன்னும் ஈரோட்டு கண்ணாடி துணையோடு கூர்ந்து காணுங்கால்.
சோழர்கள் காலமான 1102ஆம் ஆண்டில் கேரளத்தில் குடியேறிய பிராமணர்கள் வட்டி வியாபாரம், அதாவது லேவாதேவி செய்துள்ளனர். அப்போதும் பாருங்கள், பஞ்சம் பிழைக்கப் போகும் இடங்களில் கூட இம்மியளவும் தனது உடல் உழைப்பை செலுத்த முன்வராதவர்கள்தான் பிராமணர்கள். இப்போது சொல்லுங்கள், சகோதரர்களாய் வாழ்ந்து வந்த திராவிட இன மக்களை பிரித்தது யார்? வர வர சூடு சொரணையற்று போனான் தமிழன் என பேருந்தில் பெரியவர் புலம்பியது சரிதானே?